நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்து மருத்துவர் செ.விக்னேஷ் அவர்கள் அருணை மருத்துவக் கல்லூரியினுடைய பிதாமகனாக, சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக, மாஸ்டர் ஆஃப் சர்ஜன் our MS. அதே போல இலக்கியத்தின் மீது மிகுந்த ஒரு ஈடுபாடு கொண்டு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி அத்தனையிலும், கவிதை போட்டி அத்தனையிலும் கலந்து கொண்டு கொடிநாட்டி கொண்டிருப்பவர். அருணை மருத்துவக் கல்லூரியில விக்னேஷ் அவர்கள் தமிழ் இலக்கிய மன்றத்தை மிக சிறப்பாக நடத்தி தேசிய பாடலாசிரியர் பா. விஜய் அவர்களையும் என்னையும் சிறப்பு விருந்தினராக அழைத்து அந்த கல்லூரிக்கு பெருமை தந்தார்கள். உலக தாய்ப்பால் தினத்தில் ஐயா பாவலர் கலந்து கொண்டு பெருமையை தேடி தந்தார்கள். இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு இலக்கிய சுடருடைய வாரிசாக விளங்கக்கூடிய அருமை தம்பி, இலக்கிய சுடரை எப்பொழுதுமே தன்னுடைய எண்ணத்தில் பதிய வைத்து கொண்டு நடைபோடக்கூடிய அற்புதமான தம்பி, இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு பேசுகிறார் பக்தி நெறியே.
அனைவருக்கும் அன்பான இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அணி தலைவர்கள் எல்லாரும் பேசினதுக்கு பிறகு இலக்கியமே என கொடியை நாட்ட ஒரு இலக்கியவாதி, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இலக்கியவாதியை வந்து தலைவராக போட்டு, ஆமாம், தத்துவத்துக்கும் ஒரு பெருந்தலைவரை போட்டு, எங்கள் பக்திக்கும் எங்கள் ஆங்கில ஆசிரியரை போட்டிருக்கீங்க.
மொத்தத்தில் வாதி அவர்.
ஓகே, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். எங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். விஷயம் என்னன்னா, எல்லாருமே ஐயா உரையை துவங்குவதற்கு முன் ஆண்டவனை வேண்டுறாங்க. ஐயா பெரிய புராணத்திலேருந்து ஒரு பாட்டு பாடினார். பெரிய புராணத்துல ஒரு மனிதன் எத்தனை பிறவி அடைந்து முடிந்து இனி எனக்கு பிறவியே வேணான்று ஆண்டவனோட காலடியை போய் அந்த ஐக்கியம் ஆவறான் தெரியுமா? அப்படிப்பட்ட பக்தியை நெறி, அந்த அருள் இருக்கிற அந்த பக்தி நெறியை சொல்லுகின்ற அப்படிப்பட்ட பாடலை பாடித்தான் இலக்கிய அணி வந்து இலக்கிய நெறி பெரிதுன்னு சொல்லி நம்ம வேலாயுதம் ஐயா வந்து நமக்கு பேசினார். இன்னொன்னு ஒன்று சொன்னார், சென்னைக்கு போனோம்னா வண்டியில போகலாம், பஸ்ஸில் போகலாம், எப்படி வேணா போகலாம்.
நடந்து
ஆனா ஐயா, இலக்கு என்பது மிக மிக முக்கியம். ஆண்டவனின் திருவடியை நாம் சேர வேண்டும் என்ற இலக்கு இருக்க வேண்டும் என்றால் அது பக்தியினால் மட்டும்தான் முடியும். இலக்கு இல்லாம நீங்க பாட்டு பயணம் போயிட்டே தான் எங்கேயோ போயிடுவீங்க. அந்த அட்ரஸ் போய் சேர வேண்டிய இடம் உங்களுக்கு ஆண்டவனுடைய திருவடியாக இருக்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கு பக்தி நெறியால் மட்டும்தான் நீங்கள் சேர முடியும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
நல்ல கருத்து.
பக்தி இலக்கியம் என்பது ஒரு தனி உலகம். இதில் எண்ணில் அடங்காத ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் ஏன் அருளாளர்களும் தோன்றி இந்த பூமியை புனிதமாக புண்ணியமாக மாற்றுகிறார்கள். அப்போது அதுக்கு சான்று தான் நம்ம திருவண்ணாமலை. இன்பமும் துன்பமும் இறையருளாலே, தீமையும் நன்மையும் முழுதும் அவன் செயலாலே, வறுமையும் செல்வமும் அவன் இன்னருளாலே, நோயை தருவதும் அந்நோயை நீக்கி ஆட்கொள்வதும் அவன் கடமையாலே என்று பக்தி மனம் உருக பாடுகிறார்களே, இதை நீங்க மறுக்க முடியுமா?
ம்.
அதே போல தானே மாணிக்க வாசகர்
அதாவது டாக்டர் என்பதால நோயை அழகா சொல்றாரு.
நோயை டச்சிங் கொடுக்கணும்ல ஐயா. ஆங்கில வார்த்தையார் ஒரு ஃபிகர் ஆஃப் எயிட்டோ ஏதோ சொன்னார், ஃபிகர் ஆஃப் எயிட் அப்படி சொன்னாங்க.
ஆ, ஆ, ஆ.
தமிழ் வார்த்தையார்னா ஏதோ நமக்கு தெரிந்த ஒரு சிறு மருத்துவ குறிப்புன்னு வச்சுக்கலாம் ஐயா.
ம்.
ஆதியும் அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியை என மாணிக்க வாசகர் ஐயா போற்றி, அணுவே போற்றி, செய்வா போற்றி, தலைவா போற்றி, குருவே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோக்கரிய மருந்தே போற்றி, ஏனோருக்கு இறைவா போற்றி போற்றி என்று அப்படியே போய் இறைவனுடன் வந்து அப்படியே சேர்ந்துட்டார்ல, அப்படியே போய் சேர்ந்துட்டார்ல.
இரண்டரை கலந்ததா?
இது எதனால் முடிந்தது? பக்தி, பக்தி, பக்தினால் தான் ஏன் முடிந்தது.
சபாஷ்.
பக்தி நம்ம பின்வரும் வந்து எல்லாருமே வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ணப்பரை பற்றி வந்து எல்லாருமே சொன்னாங்க. அதுல நான் எளிமையா நான் சொல்ல வேண்டிய ஒரே கருத்து தான், எத்தனை யுகங்களை தவம் கிடந்து கூட ஆண்டவனை காண முடியாதவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 6 நாட்களை வந்து பார்த்தோன்னா கண்ணப்பர் வந்து பார்த்தோன்னா இறைவனை வந்து பார்த்தா சேரும் பொழுது அந்த பக்தி, அந்த அருள், அந்த பக்தி, அந்த கருணை யார் மேல் பொழியப்பட்டது என்றால் அவன் பெரிய இலக்கியவாதி கிடையாது, அவன் பெரிய தத்துவவாதி கிடையாது, அவன் ஒரு பக்திவாதி.
ம். அடடா,
அதனால் தான் ஆண்டவன் அவன் மீது பொழிந்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
மொத்தத்தில் கண்ணப்பர் ஒரு வாதி.
ஏன் வந்தது?
ஆ.
படிக்காதவன் கூட ஐயா, படிக்காதவன் இருக்கான், படிச்சவன் அதிகம் படிச்சவன் இருக்கான், படிக்காதவன் இருக்கான், புத்தி இருக்கவன் இருக்கான், இல்லாதவன் இருக்கான், மொழி தெரிஞ்சவன் இருக்கான், தெரியாதவன் இருக்கான், யார் வேண்டுமானால் எப்படி வேண்டாம் இருக்கலாம். ஆனால் அந்த ஆண்டவனை சேரும் பொழுது அவனுக்கு இலக்கியமோ தத்துவமோ தேவையில்லை, அவனுக்கு பக்தி போதும். அண்ணாமலையாருக்கு அரோகரனா எல்லாமே முடிஞ்சு போச்சுல.
அடாடா, சபாஷ் சபாஷ்.
இன்னொருத்தர் பிள்ளைக்கறி சமைத்து கொடுக்கிறார் சிறு தொண்ட நாயனார்.
சிறுதொண்ட நாயனார்.
பிள்ளைக்கறி சமைத்து கொடுக்கிறார். அம்மா பிடிக்க அப்பா வெட்ட அந்த மண்டை ஓட்டை போட்டு அரைச்சி எனக்கு குடுன்னு சொல்றார் சிவனடியார்.
ம். அதாவது தலைக்கறி விருந்துக்கு உதவாதுன்னு சொல்லி சந்தனத்தாதியில கொடுத்து புதைக்க சொல்றாரு. ஆனா அந்த அம்மா பாரு, இல்ல வேலைக்காரியா இருந்தாலும் அவங்க அதை சமைச்சு கொடுக்குறாங்க. இது இலக்கிய சுடர் பேசிக்கணும்.
இத என்ன பண்றார் சிவனடியார்? கடைசியாக அண்ணன் வந்து வருகவை சீராளன் தான் பேசினார்.
ம்.
நம்மளுடைய திருக்கோயிலில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது.
ம்.
அந்த அறையை பார்த்து வருகவே சீராளான உடனே உள்ள இருந்து பையன் வரான். இறந்து சமைத்து போன பையன் வந்து வரானா, அது எதனால் முடிந்தது? அங்கே பக்தி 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 என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இறுதியாக ஒரே கருத்து தான், ஒரே கருத்து.
ம்.
எல்லாருமே அந்த பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு ஓதி ஓதி அந்த பாட்டை பாடினாரு ஐயா, இலக்கியவாதி கரெக்டாக சொல்லிட்டாருங்க ஐயா.
ஓடி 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 ஓடி.
அந்த பாடலை நீங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா 5:58 59க்கு நம்ம எல்லாரும் தீபத்தை அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருப்போம்? எப்படா தீபம் ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் ஐயா. எனக்கு பல வாட்டி வாய்ப்புகள் கிடைத்திருக்கு. நான் மருத்துவர் கேம்ப் வந்தனாலோ எதுக்கு வந்து பார்த்தோன்னா அருகில் நின்று நம்மளுடைய அர்த்தநாரீஸ்வரரை பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது அத்தனை கூட்டத்திலும். அப்பொழுது பாடகர்கள் எல்லாம் கார்த்திக் ராஜா, தேசமங்கையர்க்கரசி எல்லாமே இருப்பாங்க. அப்பொழுது அந்த 5:58 59க்கு இந்த பாடல் ஓடிடும். இந்த பாடலுடனே சேர்ந்து ஆடி வருகிறார் அண்ணாமலை, ஆடி வருகிறார், அருளை இங்கு வாரி வாரி கொடுக்க வருகிறார் என்று அவர்கள் பாடும் பொழுது அர்த்தநாரீஸ்வரர் அப்படியே வானத்தை பிளந்து வந்த மாதிரி வந்து ஜோதியா அப்படியே ஆடுவாரு. யார் வேணா இருக்கலாம், பெங்களூர்காரனா இருக்கலாம், ஆந்திராக்காரனா இருக்கலாம், திருவண்ணாமலைக்காரனா இருக்கலாம், ஏன் மொழி எதுவுமே தெரியாதவனா இருக்கலாம். அவன் கண்ணை மூடி கையை மேலே தூக்கி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கத்தும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருடைய சிந்தனையும் அந்த 6 மணிக்கு அந்த மகா தீபத்து மேல இருக்கிற அண்ணாமலையார் மேல இருக்கிற அந்த பக்தியில தான் இருக்குது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் மருத்துவக் கழகத்திற்கு. அடுத்து.